ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை வக்கீல் தெருவில் வசித்து வரும் இளைஞர்கள், குழந்தைகள், பெண்கள் என ஏராளமானோர் ஒன்று கூடி பட்டாசு வெடித்தும் பெரிய அளவிலான கேக் வெட்டியும் உற்சாகத்துடன் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். புத்தாண்டையொட்டி மாவட்டம் முழுவதும் 55 இடங்களில் சோதனை சாவடி அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். குறிப்பாக மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள், பேருந்து நிலையங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஆங்கில புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் மிக பிரசித்தி பெற்ற தூய ஜென்ம ராக்கினி அன்னை பேராலயத்தில் நள்ளிரவு புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் காலிஸ்ட் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் பங்கேற்று புத்தாண்டு நல்லாண்டாக அமைய வேண்டி பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி தமிழகத்தின் எல்லை பகுதியான ஒசூரில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கிறிஸ்துவ பெருமக்கள் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ஒசூர் சிப்காட் அனைத்து ரோட்டரி சங்கங்கள் சார்பில் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. அப்போது ரோட்டரி சங்கத்தினர் மகிழ்ச்சியாக நடனமாடி ஆடி புத்தாண்டை கொண்டாடினர். அப்போது ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் புத்தாண்டு வரவேற்கும் வகையில் மூலவர் முருகப்பெருமானுக்கு பச்சைக்கல் மரகத மாலை தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு தீப ஆராதனை நள்ளிரவு நடைபெற்றது. மேலும் உற்சவர் முருகப்பெருமான் புலி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் பங்கு தந்தை பால்ராஜ்குமார், இணை பங்கு தந்தை சாமிநாதன் செல்வம் ஆகியோர் தலைமையில் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். காரைக்கால் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புறவழிச்சாலையில் உள்ள தனியார் திறந்தவெளி அரங்கில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பின்னணி பாடகர் வேல்முருகன், சூப்பர் சிங்கர் பிரியா ஜேசன், சுட்டி அரவிந்த் உள்ளிட்ட பிரபலங்கள் பங்கேற்றனர். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களும் நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இளமை இதோ இதோ.
இனிமை இதோ இதோ.
கன்னியாகுமரி திரிவேணி சங்கமத்தில் ஆண்டின் முதல் சூரிய உதயத்தை காண குவிந்திருந்த சுற்றுலா பயணிகள் மேகமூட்டம் காரணமாக அரைக்குறையாக தெரிந்த உதயத்தை கண்டு ரசித்தனர். பின்னர் குடும்பத்தினரோடு புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து பரஸ்பரம் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து படகு சவாரி செய்தும் திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம் மற்றும் கண்ணாடி இழை பாலத்தை பார்வையிட்டு மகிழ்ந்தனர். புத்தாண்டை முன்னிட்டு தஞ்சை பழைய பேருந்து நிலையம், அண்ணா சாலை, காந்திஜி சாலை, மேரிஸ் கார்னர் உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். சாலையில் பட்டாசு வெடிப்பது, புத்தாண்டு கொண்டாட்டம் என்கிற பெயரில் முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு கை குலுக்குவது, முயற்சிப்பது போன்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் முழு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.